ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபெருமானுடைய முக்கியமான விரத தினங்களில் மிக முக்கியமான விரத நாள் என்றால் அது மகா சிவராத்திரி விரத நாள். இறைவனை வழிபடக்கூடிய விரத நாட்களாக நாம் எப்படி அந்த இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த வகையில் இந்த ஆண்டு வரக்கூடிய சிவராத்திரி விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத பதிவினையை இன்றைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் சிவராத்திரி வரலாறு மட்டும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அதாவது ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி, சிவபெருமானுக்கு வரக்கூடிய ராத்திரி சிவராத்திரி. இந்த சிவராத்திரி என்று முழுக்க முழுக்க விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள் இந்த ஆண்டு 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி திருநாள் வருகிறது. மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரியை தான் நாம் என்னன்னு சொல்கிறோம், மகா சிவராத்திரி திருநாள் அப்படின்னு அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவராத்திரி நமக்கு ஒரு 5 வகையான சிவராத்திரி சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அதாவது ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை சதுர்த்தி திதியில் வருகின்ற இரவு மாத சிவராத்திரி. அதாவது சிவனடியார்கள் பல இந்த சிவராத்திரி மாதந்தோறும் கடைபிடிக்கின்றனர். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி உண்டாதற்கான வரலாறு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இறைவனாகிய சிவபெருமானுக்கு இன்னொரு உருவம் உண்டு. லிங்கோத்பவர் அப்படிங்கிற ஒரு உருவத்திருமேனி ஒன்று உள்ளது. லிங்கோத்பவர் அப்படிங்கிறது, லிங்கோத்பவர் மூர்த்தம் அப்படிங்கிறது சிவாலயங்களில் கருவறையினுடைய பின்புறம் சுவரில் மேற்கு நோக்கிய வண்ணம் காணப்படுவார், காட்சி கொடுப்பார். அதாவது இந்த லிங்கோத்பவருக்கும் இந்த மகா சிவராத்திரிக்கும் ரொம்ப தொடர்புடையது. இந்த லிங்கோத்பவர் கால பூஜை மூன்றாம் கால பூஜையாக சிவராத்திரியில் மூன்றாம் கால பூஜை சாம கால பூஜையாக அந்த லிங்கோத்பவருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். சிவன் ஆதியும் அந்தமும் இல்லாத பெருஞ்சோதியானவன் என்பதை விளக்கும் வண்ணம் அமையப்பெற்றது இந்த மகா சிவராத்திரி விழாவுடன் தொடர்புடைய இந்த லிங்கோத்பவர் உருவம். சிவாலயங்கள் சிவன் கருவறையினுடைய பின்புறம் நின்ற திருக்கோலத்தில் ஜோதி பிளம்பாக அடியும் முடியும் காணாதவாறு இருக்கும் இச்சிவமூர்த்தியின் அடியில் பன்றி வடிவத்தில் விஷ்ணு பகவானும் முடியில் அன்னம் வடிவில் பிரம்மனும் காணப்படுவார். சிவராத்திரி தினத்தன்று இம்மூர்த்திக்கு சிறப்பு பூசைகள்லாம் நடைபெறும். இந்த சிவராத்திரிக்கும் லிங்கோத்பவருக்கும் மிகுந்த தொடர்புடையது. அது என்ன அப்படின்னா, லிங்க புராணத்தின்படி திருமாலுக்கு நான்முகனுக்கும் தம்முள் யார் உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் ஏற்படுது, ஒரு போட்டி.
இந்த போட்டியை சிவபெருமானோட கொண்டு போகிறாங்க. இந்த அவங்களால அந்த பிரச்சனையாக தீர்க்க முடியல அப்படின்னு தீர்க்கிறதுக்காக சிவனிடத்திலே சென்று முறையிடுறாங்க. அப்பொழுது சிவன் லிங்கோத்பவராக உருகொண்டு இதனுடைய அடியையோ முடியையோ முதலில் யார் காண்பவரோ அவரே உயர்ந்தவராவார் என கூறுகிறார். மால் பன்றி உருகொண்டு அடியினையும் நான்முகன் அன்னம் உருகொண்டு முடியினையும் காண துணிந்தனர். ஈற்றில் கடைசியில் இருவருமே அடியினையோ முடியினையோ காண முடியல. தோல்வியுற்று சிவனே உயர்ந்தவர் என உணர்ந்தனர். அந்த நாளை தான் சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி அன்று மூணாம் கால சாம பூசனை காலம்தான் லிங்கோத்பவர் காலம் என குறிப்பிடப்பட்டு இவ்வேளை லிங்கோத்பவருக்கு சிறப்பு பூசைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த புராணம் பார்த்திங்கன்னா, ஒரு காலத்தில் உலக பிரளயத்தின் போது உயிர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் ஒடுங்கின. இதனால் உலகங்களை தோன்றவில்லை, உலகங்களை தோன்றவே இல்லை. இந்த நிலையிலே எல்லையில்லா கருணையை உடையவள் தாய் அம்பிகை. அவள் என்ன பண்ணா அப்படின்னா, அண்டங்கள்லாம் தோண்டி இயங்கும் பொருட்டு இறைவனாகிய சிவபெருமானை நோக்கி மனதில் நினைத்து இடைவிடாமல் தியானம் செய்கிறார். அப்பொழுது இறைவனாகிய சிவபெருமான் தன்னுள் ஒடுங்கி இருந்த உயிர்களை எல்லாம் மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைக்க அருளி செய்தார். அப்போது அம்பிகை சுவாமி தங்கள் மனதில் நினைத்து தியானம் பண்ணி போற்றிய காலம் இந்த காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவராத்திரி இந்த நாள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இதை கடைபிடிப்பவர்கள் உலக நலன்கள் அனைத்தையும் பெற்று முக்தி அடைய வேண்டும் எனவும் இறைவனை நோக்கி பிரார்த்திக்கிறாங்க. இறைவனாகிய சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும் தேவி என்று அருள் புரிந்தார். இந்த நாள் தான் மகா சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி வழிபடும் முறை மற்றும் பலன்கள். மகா சிவராத்திரியின் பலன்கள் ஜென்ம ஜென்ம வினைகளை தீர்க்க வல்லது. இந்த மகா சிவராத்திரி புண்ணிய நாள் என்று வாரியார் சுவாமிகள் சொல்கிறார். அந்த புண்ணிய நாள்களில் 3 வேளை உணவு அருந்தி உறங்கக்கூடாது என்கிறார். ஏன்? மற்ற நாட்களில் சிவபெருமானை வழிபடுவதை விட இந்த மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் 1க்கு 1000 மடங்கு பலனை நாம் பெறலாம் என்று சொல்கிறார். அன்றைய தினம் 5 எழுத்து மந்திரமாகிய சிவாய நம என்ற நாமத்தை மனதுக்குள்ளே ஜபித்து கொண்டே இருக்கணும். அப்படி மனதுக்குள்ளே ஜபித்து கொண்டு இருப்பவர்கள் உலக நலன்கள் அனைத்தையும் பெறுவார்கள். சிவராத்திரியிலேயே பகல் முழுவதும் உபவாசம் மேற்கொண்டு இரவு வில்வ இலைகளை கொண்டு சிவலிங்கத்திற்கு அர்ச்சிக்க வேண்டும். அன்று வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது, அது பெரிய மிக பாவம். அன்றைக்கு முதல் நாளே 3 கிளைகள் இருக்கும் இலையாக பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சிவராத்திரி இரவு 11 மணிக்கு மேலே லிங்கோத்பவர், எல்லாம் சிவலிங்கத்தோட உயர்ந்தவர் லிங்கோத்பவர். அடிமுடி அறியா அண்ணாமலையானே காட்சி கொடுத்தவர் லிங்கோத்பவர். அப்படி உயர்ந்த லிங்கோத்பவர் அந்த 5 எழுத்து மந்திரத்தை ஓத வேண்டும். மகா சிவராத்திரி என்று இறைவனை நாம் உள்ளம் உருகி வழிபட வேண்டும். அப்படி வழிபடுபவர்களுக்கு ஞானம் உண்டாகும். இன்பத்திற்கு காரணம் ஞானம், துன்பத்திற்கு காரணம் அஞ்ஞானம். ஆகவே மகா சிவராத்திரி என்று இறைவனை வந்தனை செய்து புகழ்ந்து வணங்குதல் வேண்டும். இந்த மகா சிவராத்திரி அன்று இரவு 11 மணிக்கு மேல் 12:30க்குள் அந்த நேரம் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் லிங்கோத்பவரை வணங்கி 5 எழுத்து மந்திரத்தை உச்சரித்து தியானம் பண்ணி எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு பிடித்தவர்களாகவும் விருப்பம் உள்ளவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. முழுமையான இறைச்சிந்தனையோடு அன்றைய இரவு இருக்க வேண்டும் என்று மறுபடியும் பதிவிடுகிறேன். உறக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவோ பாட்டு பாடிக்கிட்டோ ஃபோன் பார்த்துக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ இவைகளை பார்த்து கொண்டு இருப்பதற்கு அதற்கு பேசாமல் தூங்கலாம். முழுமையாக விரதம் இருக்க வேண்டும் என்றால் அன்று இரவு தூக்கம் இல்லாமல் இறைவனுடைய 5 எழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இறைவனை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணணும், தியானம் பண்ணணும். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக பெறலாம். இது நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர் நண்பர் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.